நீங்கள் டெய்லரா அப்படின்னா டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு டூல் இருந்தால் போதும். இந்த டூலை வச்சு உங்களோட டைமை சேவ் பண்ணலாம், நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிறதையும் குறைச்சிக்கலாம். இதுதான் Rolled Hemmer Tool. இதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நான் தான் உங்கள் கேத்ரின் சுஜி. 50 days 50 tailoring டூலை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தெரிஞ்சுக்கணும்னா ஃபஸ்ட் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய தேவையான பொருட்களை நான் யூஸ் பண்ணி என்னோட டைமை நான் சேவ் பண்ணனால அதை தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த ஒரு டூல் நம்ம வந்து வளைவுகள்லாம் மடக்கி தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அம்பர்லா டாப் கட் பண்ணோன்னா ஷர்ட்டை வந்து கீழே வளைச்சி தைக்கும்போது இந்த மாதிரி நம்ம ரொம்ப மாடலாக தைக்கணும்னு நினைப்போம். ஆனால் அதை தைக்கும்போது பிகினர்ஸ் மாதிரி நம்மளை வந்து மாற்றி விட்டுரும். அது வளைஞ்சி நெளிஞ்சி அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனே இல்லாமல் போயிடும், நமக்கே ஒரு வெறுப்பாயிரும். அதனால நம்ம என்ன நினைக்கிறோன்னா இப்படிலாம் ஸ்டிச் பண்ண வேண்டாம், ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு டைமையாக சேவ் பண்ணணும்னு சொல்லி நிறைய மாடலை நம்ம அவாய்ட் பண்ணுறோம். அந்த மிஸ்டேக்ஸை போக்குறதுக்காக இதை நான் லைவாகவே உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஒரு டூலை வச்சு என்னோட டைமே சேவ் பண்ணுறேன். எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதில்ல. அப்படியே வச்சு எவ்வளோ வளைவாக இருந்தாலும் அப்படியே சர்க்கிள் சேஃபில் நான் வந்து கட் பண்ணியிருந்தா கூட அதை கூட நீட்டாக பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இந்த டூல் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ரோல்டு ஹெம்ட் டூல்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது நம்மளுடைய வெப்சைட்டோட ஐடி கொடுக்குறேன், அதில் போய் கூட நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாகவே நானே உங்களுக்கு அனுப்பி வச்சிருவேன். ரொம்ப ரொம்ப கம்மியான லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அதாவது இதோட ரேட்டுங்கிறது அவ்வளோ காஸ்ட்லினால ரொம்ப கம்மி தான். ஆனால் இது பண்ணக்கூடிய வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நிறைய வேலை பண்ணுது. ஸோ இந்த ஒரு டூலை வச்சுட்டு நீங்கள் டெய்லரிங்கை நேரத்தையும் சேவ் பண்ணலாம், அதே நேரத்தில் தலைவலியும் இல்லாமல் மாற்றலாம், சூப்பராக பர்ஃபெக்டான ஃபினிஷிங்கையும் கொண்டு வரலாம். இந்த டூலை நான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதை பார்த்துருக்கேன். ஆனால் இதை நான் எப்படி வாங்கணும்னு தெரியாமல், அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாமல், ஃபர்ஸ்ட்லாம் வாங்க தெரியாமல் இருந்து நான் வந்து ரொம்ப நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ தான் என்னோடய டைம்லாம் சேவ் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை தான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இது யாருக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க.